ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து சாம்பல் உரம், அதாவது நெல் உமியிலிருந்து எடுக்கக்கூடிய சாம்பல் உரத்தை வந்து தோட்டத்துக்கு வைப்பாங்க. இதோட பயன்கள் என்ன, சாணி உரத்துக்கு பதிலாக எதுக்காக சாம்பல் உரம் வைக்காங்க, இது என்ன பருவத்தில் வாழைக்கு வைக்கணும், எந்த மாதிரியான மண்ணுக்கு வைக்கணும், அது போக இதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் என்ன, இது வந்து சாணி உரத்தோட சத்து அதிகமாக இல்லை கம்மியாக, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த முழு வீடியோவும் பாருங்கள். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி வாழை தோட்டத்துக்கு சாம்பல் உரம் வைப்பாங்க. இந்த சாம்பல் உரம் எதுக்காக வைக்காங்க, என்னென்ன பர்பஸ்க்காக வைக்காங்க அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம வந்து நம்ம தோட்டத்து பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற சாம்பல் வந்து இது என்ன சாம்பல் உரம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகபட்சமாக நெல் உமி சொல்லுவாங்களா, அந்த உமியில் எரிச்சதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இந்த சாம்பல் உரம். இந்த சாம்பல் உரம் வந்து வயலுக்கு எந்த பருவத்தில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழைக்கன்று வளர்ந்து குறைஞ்சது ஒரு 3 மாதம் கழிச்சு தான் அந்த வாழைக்கன்றுக்கு வந்து இந்த சாம்பல் உரம் எந்த மாதிரியான மண்ணுக்கு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கரம்பலுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த சாம்பல் உரம் வைக்க வேண்டியதில்லை. எதுக்காக கேட்டிங்க அப்படின்னா, கரம்பலில் வந்து இயற்கையாகவே தண்ணியை வந்து சேவ் பண்ணி, அதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய சத்து உண்டு. அதே இது சிலவங்க வந்து இந்த தேரி மண் சொல்லுவாங்க, அந்த செம்மண், பொட்டாஸ் மண், அந்த மாதிரி மண்ணிலலாம் விவசாயம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து வாழைக்கு வந்து தண்ணி பாய்க்கும் போது எவ்வளவு தண்ணி பாய்ச்சாலும் உடனே காஞ்சிரும் வெயிலுக்கு. அப்படி காய விடாமல் அந்த நிலத்தை வந்து எப்பவுமே ஈரப்பதமாகவே வைக்கணும். அதாவது அந்த மண்ணுக்கு வந்து நீர் தேக்கி வைக்கிற திறன் கிடையாது. அந்த மண்ணுக்கு இயற்கையாகவே நீர் தேக்கி வைக்கிற திறன் இல்லை. பட் நம்ம வந்து இந்த சாம்பல் உரத்து மூலமாக நம்ம வந்து தண்ணி தேக்க, இந்த சாம்பல் நம்ம அந்த தோட்டத்துக்கு யூஸ் பண்ணோம், அந்த மண்ணுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த தண்ணியை தேக்கி வச்சு நம்ம வாழைக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியோட அளவை குறைக்கலாம். அது போக அந்த அண்டி வந்து காய விடாமல் பார்த்துக்கிடலாம். சரி, இது வந்து என்ன பருவத்தில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மேக்ஸிமம் கோடை காலத்தில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன் மழை காலத்தில் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாம்பலுக்கு வந்து நான் வேணுக்குன்னே சொல்லியிருந்தேன், நீர் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய திறன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து நமக்கு வந்து மழை காலத்தில் வந்து அதிக அளவு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த டைமில் வந்து மண்ணில் வந்து நீர் தேக்கி வைக்கக்கூடாது. தண்ணி வந்து அந்த மண்ணில் அதிக அளவு ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழை இலை வந்து மடல் சரிக்கிறது, மடல் பழுக்கிறது, அப்படி நிறைய இது டிஸ்அட்வான்டேஜ் நடக்கும். அதனால் நம்ம வந்து கோடை காலம் வந்துட்டு நம்ம வந்து தண்ணி வந்து போதுமான அளவு கிடைக்கல, நம்ம வந்து மணிக்கணக்காக ரொம்ப நேரம் தண்ணி பாய்ச்ச மாதிரி இருக்குது, அப்படி வந்து நம்ம தண்ணி பாய்க்கிறத குறைக்கணும், தண்ணியை சேவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மட்டுமே கோடை காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது எந்த மாதிரியான வயல்களில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேடு வயல்களில் தான் யூஸ் பண்ணணும். பள்ளத்தில் உள்ள வயல்களில் யூஸ் பண்ணக்கூடாது. எதுக்காக அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மேடுகளில் உள்ள வயலில் வந்து திடீர்னு நமக்கு மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து நிற்காமல் அப்படி வடிஞ்சிரும். அதே இது பள்ள வயல்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து அப்படியே தேங்கி நின்று வெளியே ஏற்ற முடியாத அளவுக்கு தான் இருக்கும் பள்ள வயல் அப்படிங்கிறது. அப்படி தண்ணியை வெளியே ஏற்ற முடியாமல் அந்த தோட்டத்தில் தண்ணி சும்மாவே தேங்கி நின்றுச்சு அப்படின்னா, அந்த சாம்பலையும் நம்ம சேர்த்துருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக அளவு தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சு நமக்கு வந்து அந்த வாழையே வளர விடாத அளவுக்கு வாழையை அப்படி நிற்க வச்சு மடலையும் சரித்து அது போக இலை பழுத்து நமக்கு வந்து தோட்டமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் நம்ம வந்து மேக்சிமம் மேடு வயல்கள், அது போக கோடை காலங்களில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நீர் தேக்கி வைக்கிற திறன் மட்டும்தான் இதுக்கு அதிகமாக இருக்குது. சரி, இது வந்து சாணி உரத்தோட சத்து அதிகமாக கம்மியாக அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். இது வந்து சாணி உரத்தோட சத்து கம்மி தான். ஆனால் இது வந்து சாணி உரம் வச்சோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா குளிர்காலத்தில் வந்து அந்த வாழைக்கு தேவையான ஹீட்டை கொடுத்து அந்த வாழை வந்து உட்காராமல், அதாவது மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கடுத்து உடனே குளிர்காலம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழையை அமுக்கி ஒரு 15 நாள் இல்லை ஒரு மாதம் வளர்ச்சியை குறைச்சி அப்படியே நிற்க வச்சிரும். அதே இது நம்ம சாணி உரம் வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஹீட்டு மாதிரி வெக்க கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சாணி உரத்தை ஒரு இடத்துல மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அது ஒரு வித ஹீட்டு மாதிரி கொடுத்து அந்த வாழையை வந்து அந்த டைமில் நிப்பாட்டாமல் மழை தண்ணி உளுந்ததும் நல்லா குதியாலம் போட்டு நல்லா வேகமாக வளர வைக்கிறதுக்காக சாணி உரம் யூஸ் ஆகும். அது போக சாணி உரம் வந்து மக்கும் போது நமக்கு வந்து மண்புழுவும் அதில் வரும். அது போக கணுக்கான் அந்த மாதிரி நமக்கு தேவையான பூச்சிகள்லாம் அதில் வந்து அந்த வாழை கன்று வந்து நல்லா வேர் அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால தான் நம்ம வந்து சாணி உரம் யூஸ் பண்ணுறோம். சாம்பல் உரம் போடுறதுல இன்னொரு நன்மை இருக்குது. அது என்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம மண் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம பொட்டாசு மண்ணு தானே போடணும்னு சொன்னோம், கரம்பலுக்கு போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரம்பலுக்கு போடலாம். என்ன மாதிரி போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரம்பல் ரொம்ப ஹார்டாக இருக்குது, கட்டி கட்டியாக பிறழுது, அப்படி கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து வாழைக்கன்று வந்து வேர் அடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அது போக நமக்கு வந்து இந்த கோரை புல்லுகள்லாம் வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பிடுங்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மண் வந்து கட்டி கட்டியாக இருக்குது. அதில் வந்து பிடுங்கும்போது நமக்கு மேலே உள்ள தண்டு தான் பிடுங்கி வருமே தவிர உள்ளக்குள்ள வேறு அப்படியே இருந்து திரும்பியும் அது வளர ஆரம்பிச்சிடும். ரீசைக்கிள் முறையில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சாம்பல் உரத்தை நம்ம அடித்து வாழைக்கு போட்டுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மண் வந்து இலக்கம் கொடுக்கும். மண் இலக்கம் கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழை வந்து நல்லா வேர் அடிக்கும். வாழை நல்லா வேர் அடிச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அண்டி வந்து பறுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் வந்து மண் இலக்கம் கொடுக்குறதுக்கும் நம்ம சாம்பல் உரத்தை யூஸ் பண்ணலாம். இந்த கோரப்புல் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வட்டஜானத்தி இலை அந்த மாதிரி மொத்த மொத்தமாக அடிக்கிற அந்த இதுகளெல்லாம் கிழங்கோட பிடுங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த சாம்பல் உரத்தை நம்ம போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிடுங்கும்போது அந்த கிழங்கோட நமக்கு பிடுங்கி வரும். அப்படிங்கும்போது நம்ம அந்த மாதிரி புல்கெல்லாம் வளர விடாமல் தடுத்து நம்ம வாழைக்கு போதுமான அளவு, அதாவது அதிக அளவு தண்ணி பாய்க்காமல் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி பாய்ச்சி நம்ம வந்து வாழையை கொண்டு வந்துடலாம். ஆனால் இதை அந்த சாம்பல் வந்து நம்ம சின்ன வாழைக்கு வைக்கவே கூடாது. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சின்ன வாழை கன்று அப்படிங்கிறது வந்து அது ஒரு குழந்தை மாதிரி. அதுக்கு வந்து நம்ம 5 நிமிஷத்துக்கு மேலே சொட்டு நீர் பைப்பில் தண்ணி பாய்க்க மாட்டோம். அப்படி இருக்கத்தக்க நம்ம சாம்பல் உரம் போட்டு 5 நிமிஷம் தண்ணி பாய்ச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து தூருக்குள்ளேயே நின்று அந்த அண்டியை அழுவ வைக்கிறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து சின்ன வாழைக்கு வந்து வைக்கவே கூடாது. குறைஞ்சது ஒரு 3 மாதம் வாழைக்கு தான் வைக்கணும். அது போக மேட்டு பகுதிகளில் உள்ள வாழைக்கு தான் வைக்கணும், பள்ள பகுதிகளில் உள்ள வாழைக்கு வைக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து கெட்டுச்சு அப்படின்னா அந்த வாழை வந்து வளரவே வளராது. டோட்டலாக அந்த தோட்டத்தையே காலி பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பள்ளத்து வயலுக்கு வந்து மேக்சிமம் வைக்கிறத கொஞ்சம் குறைக்கலாம். அது போக கோடை காலம் தொடங்குற டைமில் மட்டும்தான் இந்த உரங்கள் வைக்கணும். மழை டைமில் வந்து நம்ம வைக்கவே கூடாது எக்காரணம் கொண்டும். அதுபோக சாணி உரத்தை விட சத்து வந்து இதில் கம்மி தான். ஆனால் அந்த மண் இலக்கம் கொடுக்கறதுனால நமக்கு வந்து வாழை வந்து வேர் அடிக்கும். வேர் அதிகமாக அடிக்கிறதுனால நமக்கு தூர் பறுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நீங்களும் உங்கள் தோட்டத்துக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது மண் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு வாழையும் என்ன பருவத்தில் இருக்குது, உங்கள் தோட்டம் மேடு பகுதியாக பள்ள பகுதியாக அதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் சாம்பல் உரம் அடிக்கலாமா இல்லை சாணி உரம் அடிக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அடிங்க. ஆனால் சாம்பல் உரம் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தண்ணி பாய்க்க வேண்டிய தோட்டத்துக்கு வந்து கால் மணி நேரம் தண்ணி பாய்ச்சாலும் போதும். அது வந்து ஒரு நாள்லேருந்து 2 நாள் வரைக்கும் நமக்கு ஸ்டோர் ஆகி நிற்கும். ஏன்னா அந்த சாம்பல் வந்து தண்ணியை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிடும். தேவைங்கும் போது அப்படியே ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து வாழைத்தூர் எக்காரணம் கொண்டும் காய விடாது. நம்ம இந்த தோட்டத்துக்கு சாம்பல் உரம் வச்சுருக்காங்க, எப்படிலாம் வச்சுருக்காங்க, என்ன ஏதுங்கிறத நீங்கள் பாருங்கள். சாம்பல் உரம் வந்து ஒரு வாழைக்கு வந்து குறைஞ்சது ஒரு பெட்டி அளவுக்கு வைக்கலாம். இந்த சாம்பல் உரம் உடனே வேலை செய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக உடனே வேலை செய்யாது. குறைஞ்சது ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும். அது போக அந்த சாம்பல் உரம் வச்ச தோட்டத்தில் வந்து அதுக்கு அடுத்த வருஷமும் நம்ம வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணுறது, அதோட வேலைகள் வந்து அது உரம் வச்சதுலேருந்து 2 வருஷம் வரைக்கும் நமக்கு வேலை செய்யும். அதனால் நம்ம சாம்பல் உரம் வைக்க மொதல் வருஷம் வேலை செய்யலை அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது வருஷம் கூட அது நல்லா வேலை செய்யும். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். இந்த முழு வீடியோவையும் பாருங்கள்.
அரளிப்பழம் நல்லா ஜூம் பண்ணி எடுங்க. ஆ.
சரி பேட்டாரம் பாய், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்க. பேட்டாரம் பாய்.